அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஜென் தத்துவ கதைகள் பார்த்துட்ருக்கோம். இதோ அந்த அடுத்த கதை, அவரவருக்கு அவரவரே. பிரபு ஒருவருக்கு ஞானதாகம் ஏற்பட்டது. தெளிவு பெற வேண்டி பல மதங்களையும் சடங்குகளையும் பல தத்துவங்களையும் விரிவாக அலசினார் அவர். உருவ வழிபாடு, அருவ வழிபாடு, வேள்வி, யாகம் இவற்றை விளங்கிக் கொள்ள அவற்றில் பல வழிகள் சொல்லப்பட்டிருந்தன. ஜென் தத்துவம் பற்றி சரிவர எதிலும் விளக்கப்படவில்லை. ஒரு ஜென் குருவை நாடி விளக்கம் பெறுவதென்ற முடிவு செய்தவர் பலரிடம் தீர விசாரித்து பின்னர் இவர்தான் அதற்கு தகுதியானவர் என்று உணர்ந்து ஒரு குருவை அடைந்தார். இவர் சென்ற சமயம் குரு வெறுமனே அமர்ந்து கொண்டிருந்தார். வந்தவர் அவரை அணி வணங்கினார். குருவே, எனக்கு ஜென் தத்துவம் புரியவில்லை. அதை தெரிந்து கொள்ள ஆவலாய் இருக்கிறது. ஆகவே அதனை எனக்கு விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றார். குரு வந்தவரிடம் ஜென் தத்துவம் என்ன சொல்கிறது தெரியுமா என்று ஆரம்பித்தவர், போய் சிறுநீர் கழித்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு உட்புறம் சென்று விட்டார். வந்தவருக்கு ஒரு மாதிரியாகிவிட்டது. ச்சே, என்ன இது? இவரை பற்றி எவ்வளவு பிரமாதமாக கேள்விப்பட்டோம். இவரிடமிருந்து எவ்வளவு பெரிய விளக்கத்தை எதிர்பார்த்தோம். இவர் என்னவென்றால் கிராமப்புற விவசாயியைப் போல சர்வசாதாரணமாக சிறுநீர் கழிக்கப் போவதாக சொல்லிவிட்டு போய்விட்டாரே என்று ம மனதுக்குள் நினைத்தாலும் ஏதும் பேசாமல் மௌனமாக இருந்தார். சற்று நேரம் கழித்து திரும்பி வந்த குரு புரிந்ததா என்பது போல் தலையசைத்து கேட்டார். வந்தவர் விழிக்கவே, அரசனோ அறிஞனோ அசுடனோ யாராக தான் இருந்தாலும் சிறுநீர் கழிக்காமல் இருக்க முடியுமா? அதை செய்துதானே ஆக வேண்டும். அதுவும் நானே தானே அதை செய்தாக வேண்டும். எனக்கு பதில் அதற்காக உன்னை அனுப்ப முடியுமா என்று விரிவினார் வினவினார் குரு. வந்தவருக்கு ஞானம் பிறந்தது. அவரவர் வாழ்வு என்பது அவரவர் கையில், எவரிடமும் தள்ளிவிட முடியாது. ஞானம் என்பது உபதேசங்களால் வருவது இல்லை. விழிப்புணர்வை எவரும் சடங்குகளால் பெறுவதில்லை. தன் வாழ்வை தானே வாழ்வதன் மூலம்தான் அனுபவம் பெற முடியுமே தவிர பிற அனுபவங்களை கொண்டு அதை நாம் உய்த்துணர முடியாது. உபதேசங்கள் வெறும் அடையாளங்களே, அவை எதையும் அளிப்பதில்லை. பசி உறக்கம் போல் ஞானமும் ஓர் உணர்வு. அதை எவரும் எவரிடத்துமிருந்து பெற முடிவதில்லை. எனக்காக நீ அழலாம், இயற்கையில் நடக்கும். எனக்காக நீ உணவு உண்ண எப்படி கிடைக்கும்? கண்ணதாசன். தன் சுமையை தான் சுமந்து தன் வினையை தான் களைந்து என்கிறது பழம்பாடல். அதாவது எதுவுமே வந்து சொல்லி கொடுத்தாலும் கட்டி கொடுத்த சோறும் சொல்லி கொடுத்த பாடமும் எத்தனை நாளைக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க அவங்களுக்குன்னு அனுபவிக்கும் பொழுது அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பாடம், அந்த இது வந்து ஞானம் வந்து கிடைக்கும். அதாவது அந்த அறிவு, இதனால் இது அப்படிங்கிற ஒரு அறிவு, அதைத்தான் வந்து நம்ம ஞானம்னு சொல்கிறோம். இப்போ இந்த இந்த செயலை செஞ்சோம், இதனால் ஒரு தவறு நடக்குதுன்னு இனிமே இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் ஞானம், அவ்வளவுதான். அது மாதிரி ஒவ்வொன்றிலேருந்தும் ஒவ்வொன்று கற்றுக்கொள்வது, அந்த அனுபவங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக மாறிக்கொண்டே இருக்கும். அந்த அனுபவம் ஒன்றாக இருந்தால் கூட அதுலேருந்து நான் கற்றுக்கொள்வது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதுதான் நான் எப்படி அதை கண்ணோட்டத்தோடு பார்க்கிறேன், அதை எப்படி உள்வாங்கிக் கொள்கிறேங்கிறது என்னுடைய ஞானம். இதுதான் சொல்கிறாங்க. ஞானத்தை ஒவ்வொருவருடைய ஞானம் மாறுபடக்கூடியது. அதை ஒவ்வொருத்தர் யாரிடமிருந்தும் யாரும் வாங்க முடியாது என்பது தான் இந்த கதை மிக அழகாக கூறுகிறது. நாளை மற்றொரு கதையில் ப சந்திக்கலாம். நன்றி.